chennai யில் ஞாயிற்றுக்கிழமை ஆச்சு அப்படின்னா வந்து எது wineshop, எது medicalshop, அதுக்கப்புறம் வந்து எது சினிமா theater. ஞாயிற்றுக்கிழமை ஆச்சு அப்படின்னா வந்து சினிமா தேட்டரில் படம் பார்க்காம இருக்க முடியல, மெடிக்கல் ஷாப்பில் அவ்வளோ கூட்டம், ஒயின் ஷாப்பில் அவ்வளோ கூட்டம். எது எதுன்னே வித்தியாசம் தெரியல. மூணும் பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா வந்து மாற்றி கூட வந்து போகக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு உருவாயிரும். ஏன்னா இன்னைக்கு பாதி பேர் நோயாளியாக இருக்காங்க, பாதி பேர் சினிமா பைத்தியமாக இருக்காங்க, பாதி பேர் வந்து ஒயின் ஷாப்பில் tasmacல சரக்கு குடிக்கிறவங்களா இருக்காங்க. இந்த மூணு பேர் தான் அந்த chennaiயில் இருக்கக்கூடிய மக்களில். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை இவங்க யாரும் வந்து வீட்டில் இருக்க மாட்டாங்க. ஏழு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் இந்த மூணு கடையில் தான் இருப்பாங்க. டாக்டர்கிட்ட வந்து டாக்டர் இந்த மாத்திரை வந்து சாப்பிட்டா வந்து சைடு எஃபெக்ட் வருமா அப்படின்னு நம்மள நிறையா பேர் கேட்போம் வந்து. ஆனால் நம்ம சாப்பிட்ற உணவு என்னென்ன உணவு நமக்கு சாப்பிட்டா சைடு எஃபெக்ட் வராது அப்படின்னு சொல்லி எந்த உணவையும் நம்ம வந்து கேட்கறது இல்லை. ஆனால் மாத்திரையில் இந்த மாத்திரை சாப்பிட்டா சைடு எஃபெக்ட் வருமான்னு சொல்லி நம்ம கேட்போம். அவ்வளோ முட்டாளாக இருக்கும் நம்மலாம் வந்து.